ஐயா புகழ் இன்னொரு ஒரு பாடல் பாடுவோம். ஆலமரம் வேறுங்க. அப்பநாட்டு சீமையிலே கண்டெடுத்த தங்கமடி, முத்திராமலிங்கமடி, எங்கள் குல தெய்வமடி. அறிவும் நல்ல அன்பும் வளமும் நல்ல பண்பும் தேவர் மகான் சன்னதி நான் கண்ட நிம்மதி. தேவர் மகான் சன்னதி நான் கண்ட நிம்மதி. ஏ ஆப்பநாட்டு
நாட்டு சீமையிலே கண்டெடுத்த சிங்கமடி,
முத்திராமலிங்கமடி, எங்கள் குல தெய்வம்.
எங்கள் குல தெய்வமடி.
மான் மானங்காத்த மரவரடி எங்கள் குல தெய்வமடி. நாங்கள் எல்லாம் போய் வருவோம் தேவர் மகான் சன்னதிக்கு.
மானங்காத்த மரபரடி முத்துராமலிங்கமடி, நாங்கள் எல்லாம் போய் வருவோம் தேவர் மகா சன்னதடி.
இன்னர் இன்னர் நல்லா வைங்க. பாமாலையும் பூமாலையும் சூட வந்தோமே, பாலமுதும் தேனமுதும் படைக்க வந்தோமே. ஐயா பாமாலையும் பூமாலையும் சூட வந்தோமே, பாலமுதும் தேனமுதும் படைக்க வந்தோமே. ஏ ஆப்ப நாட்டு சீமையிலே கண்டெடுத்த முத்திராமலிங்கமடி, எங்கள் குல தெய்வம்.
கண்டெடுத்த சிங்கமடி எங்கள் குல தெய்வமடி.
இந்திராணி பெற்றெடுத்த எங்கள் குல தெய்வமடி, இந்திராணி பெற்றெடுத்த எங்கள் குல தெய்வமடி. மூவேந்தர் குலம் காத்த தங்கமே, அவர் முத்துராமலிங்கத்தையே போற்றுவோம். தேவர் மகான் முத்துராமலிங்கத்தையே போற்றுவோம். ஏ ஆப்பநாட்டு கண்டெடுத்த முத்துராமலிங்கமடி, எங்கள் குல தெய்வமடி.
சீமையிலே கண்டெடுத்த சிங்கமடி
அறிவும் நல்ல அன்பும் வளமும் நல்ல பண்பும் தேவர் மகான் சன்னதி,
தேவர் சன்னதி நான் கண்ட நிம்மதி.
தேவர் மகான் சன்னதி நான் கண்ட நிம்மதி. இருக்கட்டும். நன்றிப்பா, நன்றி. கைதடி அன்பு உள்ளதுக்கு நன்றி நன்றி நன்றி. இருந்தாலும் சந்திக்க வேண்டிய ஆட்களை விரைவாக சந்திக்கணும்ல. காலதாமதம் காரியத்துக்கு கேடு. காலத்தை நேரத்தை அனுசரிக்காதவே கோலமறியா குரங்கு கோப்பிட்டு இருக்காங்க. இருந்துட்டாலும் எந்த விஷயத்துமே போட்டி இருக்கணும். போட்டி இருந்தா தான் ஒரு மனிதனாகப்பட்டவன் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும். ஆக போட்டினா யார் யாருக்கு போட்டி?
யாருக்கு
அன்பு மாமா ராமதாஸ் அவர்கள் உங்களுக்கு எனக்கு போட்டியா?
இல்ல,
கிடையவே கிடையாது. போட்டி போடுறதுக்குன்னே கூடவே ஆளை கூட்டிட்டு வந்திருக்கோம். யாருப்பா அந்த பையன்?
ஜெய பார்த்திபன்.
நாரதர் யாரு?
ஜெயம் பார்த்திபன்.
ஜெயபார்த்திபனா?
ம் ம் ஜெயம் தான் வெற்றி, அவர் தான் வெற்றி வருவார்.
செம்மணிப்பட்டியா? சேட்டையா? சரி சரி, எல்லாருமே வெற்றியோட இருப்போம். ஆக பாருங்களே, வந்திருக்கக்கூடிய நாரதர் யாருன்னா ஜெய பார்த்திபன், செம்மணிப்பட்டி ஜெய பார்த்திபன். திம்முறாமல எப்ப திமுறா மஞ்சளா இருக்கா?
பூரா உடம்பு உடம்பு பூரா மஞ்சளா இருக்கும்.
மஞ்ச கொழுப்பா?
அவருக்கு கொழுப்பு இல்லை, உடம்பு மஞ்சளா இருக்கும்.
அப்படியா? எதா இருந்தாலும் கரைச்சிருவோம். வந்திருக்கக்கூடிய நாரதர் செம்மணிப்பட்டி ஜெயபார்த்திபனா வள்ளி கலை அரசியா? நாரதர் ஜெயபார்த்திபனுக்கு என்ன திறமை இருக்கு? வள்ளி கலை அரசிக்கு என்ன திறமை இருக்கு? கலகம் உண்டு, கலகம் உண்டு, நிச்சயம் கலகம் உண்டு உண்டு. இந்த கூட்டம் இருப்பீங்கல்ல? இப்படியே இருங்க, விடிகிற வரைக்கும் இங்கேயே உட்காந்து பாருங்க. யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க தயவு செய்து. ஏன்னா நாடகம் பார்க்கறதுல பெரிய விஷயமே கிடையாது. விடிய காலையில முருகப்பெருமானும் வள்ளி நாயகையும் மாலை மாத்திர அந்த திருக்கல்யாண காட்சியை பார்த்தா தான் உங்களுக்கு புண்ணியம், ஊருக்கும் புண்ணியம். அதனால யாரும் எந்திரிச்சு போயிடக்கூடாதுன்ற காரணத்தினால, ஏன்னா அனிமா மகிமா லகிமா ஹரிமா பிராப்தி பிரகாமியம் ஈசத்துவம் வசித்துவம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாசித்துகளை கருத்தவர் யாரும் நாரத மகாமுனிவர். கீரையில பதினாலு லோகத்து போயிட்டு போயிட்டு வரக்கூடியவர், முக்காலத்தை உணரக்கூடியவர். வள்ளி என்ன பேசிக்கிட்டு இருக்கே, என்ன பாடிக்கிட்டு இருக்கேன்னு அந்த திமிரு பிடிச்ச நாரதர் ஜெயபார்த்திபனா செவியால கேட்டுக்கிட்டே இருப்பாரு.
ஆ
வெளியில வரட்டும், சந்திக்க வேண்டிய ஆட்களை விரைவா சந்திக்கணும். காலதாமதம் காரியத்துக்கு கேடு. காலத்தை நேரத்தை அனுசரிக்காதவே கோலமரியா குரங்கு கொப்புன்னு இருக்காருல்ல. அதனால பொம்பளை பிள்ளைய சந்திப்பாருங்க. ஒரே ஒரு பாடல் பிடிங்க, ஒரு பாட்டோட உள்ள ஓடி போவாங்க. குயில் பாட்டு.
சிலு சிலு பாத்தியா?
சிலி சிலி சிலிவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து,
சில சில இனவென காற்று பக்கம் வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு, புது நீசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான வா மாமணி,
சில சில வினவன காற்று
பக்க வர வர உருகுது நாத்து, வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான்தா ஓயாம ஒன்ன எண்ணி துருமானமாந்தா, வடக்கால போகும் காத்து நாள்தோறும் நான்தான் உனக்காக தூது விட்டேன் தினமாஞ்சு போனேன், நீ வந்தாய் எங்கே சுகமாகும் எப்போதும் அது லயமாகும், ஒரு நாள் பார்த்து கூட வேண்டும் பூ மாலை போட வேண்டும்,
சில சில இனவன காற்று
பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு.
நாத்து.
எங்கேயும் பொழப்ப தேடி போகாத மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் உன் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டையான். நான் பூசோ மஞ்சள் நீதானே, நீ பூசோ சோப்பு நான் தானே. பொதுவா அன்ப காட்டு மாமா பேசாம வாட்டலாமா.
சிலு சிலு எனவென காற்று
பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. புது நீசோ அந்த காத்தோ நாத்தோ நீதான் வா மாமணி. சிலி சிலி சிலிவின காத்து பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. அப்படிலாம் இருந்துட்டாலும் சந்திக்க வேண்டிய ஆட்களை சந்திக்கணும்ல. இங்க இருக்கக்கூடிய சாமி என்ன சாமிப்பா? என்ன சாமி? முனீஸ்வரர் சார். ஆக ஏன்னா இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. என்ன காரணம்? இங்க இருக்கக்கூடிய முனீஸ்வரர் தான். நம்மளாம் வந்திருக்கோம்னா யாருடைய அருளால வந்திருக்கோம்? இங்க இருக்கக்கூடிய முனீஸ்வரர் அவருடைய அருள் இருந்தா மட்டும்தான் எல்லோரும் நம்மளாம் இங்க வர முடியும். இந்த ஊரு காசை வாங்காம நம்ம போவோமா? ஏற்கட்ட எல்லாம் அந்த ஐயாதே, அந்த ஐயாவுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.
இழுப்பகுளம் நம்மளை இழுத்துக்கிட்டு வந்திருக்கு.
அது சரி. எப்படி ராமு உனக்கு டைமிங் கொடுக்குறவாரு சார்?
கொஞ்சம் நாடகமாக போயிருக்கோம், பேசி பேசி பழகியாச்சு.
அதை சொல்லு சார். இருந்தாலும் இப்ப ஒரு சின்ன விஷயங்க. எப்பா கொஞ்சம் அமைதியா இருங்களே ஐயா, தம்பியலா கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. அண்ணே அமைதியா இருந்தே சார். இப்ப முனீஸ்வரர் கோயிலுக்கு போறோம்னா என்ன கொடுப்பாங்க சொல்லுங்க? யாராவது பிரசாதம் கொடுப்பாங்க.
பிரசாதம் விபூதி.
பிரசாதம் பிரசாதம் என்றாலே விபூதி தான்.
ஆமாம்,
ஏன்னா திருநீரிட்டார் யார் கட்டாருன்னு இருக்காங்க. சிவனை மறந்தார் எவர் வாழ்ந்தார். சிவாயம் என்று சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லைன்னு இருக்காங்க. இப்ப திருநீர் நெற்றியில இடுறாங்கல்ல, இந்த திருநீர் ஏன் நெற்றியில இடுறாங்க? அந்த பார்த்தீங்களா துருநீர். அந்த துருநீர் போகணுன்றக்காக தான் அந்த திருநீர் இடுறது.
அவன் எப்பவும் பட்டை அடிப்பேன். இன்னைக்கு இல்லை.
திருநீர் இடணுங்க. ஏன்னு கேளுங்களே. அதாவது இப்ப முனீஸ்வரர் கோவிலுக்கு போறோம்னா திருநீர் கொடுக்குறாங்க. அந்த திருநீர் என்ன செய்யறோம்? நெற்றியில இட்டு மீதி இருக்கக்கூடிய திருநீரை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவோம் முனீஸ்வரர் கோவில்ல. அதே போல ஒரு சிவனாலயத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், திருநீர் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன செய்வோம்? திருநீரை நெற்றியில இட்டு மீதி இருக்கக்கூடிய திருநீரை அந்த ஆலயத்திலே வச்சுட்டு வந்துருவோம். என்ன காரணம்? என்னப்பா காரணம் யாரான்னு சொல்லுங்க. சிவன் கோவிலுக்கு போகும்பொழுது திருநீரை வீட்டுக்கு போட்டு கொண்டு போகக்கூடாது, கோவிலே வச்சுட்டு வரணுன்றாங்களே, என்ன காரணம்? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்காம.
என்னப்பா காரணம்? மடிக்க திருநீர் வைக்க பேப்பர் இல்லாம. சரி, என்ன காரணம் அப்படின்னா சிவன் சொத்து குலம் நாசம்ன்றாங்க. சிவன் சொத்து குலம் நாசம்னா சிவனுடைய ஆலயத்துக்கு போகின்ற பொழுது திருநீரை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டோம்னா சிவபெருமானாகப்பட்டவர் நம்ம குலத்தை நாசம் பண்ணிடுவாரா?
இல்ல.
கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா சிவனுக்கு சொத்து யார் தெரியுமா? சிவனுடைய பக்தன் தான் சிவனுக்கு சொத்து. அந்த பக்தனுக்கு பிறரால் அடுத்தவனால் அழிவு ஏற்பட்டால் அவனுடைய குலத்தவே நாசம் பண்ணிடுவாரா? அதனாலதான் சிவன் சொத்து குலம் நாசம்வாங்க. இன்னொரு விஷயமும் இருக்கு. சேரநாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு. சேரநாடு வேதம் முடித்து, சோழ நாடு சோறு உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்துன்னு இருக்காங்க. சான்றோர்கள்னா யாரு? நிறைய படித்த அறிவாளிகள் இருக்கக்கூடிய நாடு நம்ம தொண்டை நாடு. நிறைய படித்த அறிவாளிகள் அப்படின்னா இந்த தொண்டை நாட்டிலே யார் இருக்கா அப்படின்னா சிவனை வழிபடுறவங்க அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், பெருமாளை வழிபடுறவங்க பன்னிரெண்டு ஆழ்வார்கள். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல நாற்பத்தி ஓரு நாயன்மார்கள் பிறந்த நாடு எதுனா நம்ம தொண்டை நாடு. அதனாலதான் ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்த நாடு, நிறைய படித்த அறிவாளிகள் இருக்கக்கூடிய நாடு நம்ம தொண்டை நாடு. இன்னைக்கு உலக பொதுமுறை நூல் எடுத்துக்கோங்க. உலக பொதுமுறை நூல்னா என்ன? என்னதுப்பா உலக பொதுமுறை? திருக்குறள். இந்த திருக்குறளை இயற்றியது யாரு? திருவள்ளுவர். ஆக வள்ளுவர் பெருந்தகை. அப்பேற்பட்ட வள்ளுவர் பெருந்தகை பிறந்த நாடு நம்ம தொண்டை நாடு. அதனாலதான் நிறைய படித்த அறிவாளிகள் இப்படிலாம் இருக்காங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா சிவன் சொத்து குலம் நாசம்னுமே அப்படின்னா, அதாவது இந்த தொண்டை நாட்டிலே நாற்பத்தி ஓரு நாயன்மார்கள்ல பிறந்தவங்க இருக்காங்க. இந்த நாற்பத்தி ஓரு நாயன்மார்கள்ல கோட்புலி நாயனார்னு ஒருத்தர் இருக்காரு. யாருன்னா கோட்புலி நாயனார்.
ஆ
இந்த கோட்புலி நாயனார் ரொம்ப வீரமான ஆளு. எங்கே சென்றாலும் வெற்றியோட வருவார். அப்படி வெற்றியோட வருகின்ற பொழுது நிறைய பொற்குவியலோட வருவார். இந்த பொற்குவியலெல்லாம் என்ன செய்வார் அப்படின்னா நறுக்குவியலெல்லாம் மாற்றி அமைச்சு அடியார்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அடியார்கள்னா யாரு? சிவனடியார்கள். சிவனடியார்களுக்கு இல்லைன்னு சொல்லாம தானம் தானமா இல்லைன்னு சொல்லாம மூணு முடியா கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அப்படி கொடுக்கின்ற பொழுது இந்த கோட்புலி நாயனார் குலத்தை சார்ந்தவங்க யாருன்னா உற்றார் உறவினர் மாமை மச்சான் சித்தப்பன் பெரியப்பன் யாருக்கும் கொடுக்க மாட்டாரு. இது சிவனுக்குரிய சொத்து. இந்த சிவனுக்குரிய சொத்தை நம்ம குலத்தை சார்ந்தவங்க யாரும் தொடக்கூடாது, யாரும் அனுபவிக்க கூடாது. யாரு தொட்டுட்டீங்க வைங்களே, இது சிவனுக்கு செய்யக்கூடிய துரோகம். இது அடியார்களுக்கே உயர்ந்தது. அடியார்கள் யாரு வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோட்புலி நாயனார் என்ன செய்யறாரு? போர் புரிய போயிடுறாரு.
அவர் போர் புரிய போயிட்டு வருகின்ற பொழுது நாடே பஞ்சவாட்டில் கிடக்கு, பசி பட்டினி வன்மையில இருக்கு. பாக்குறாரு கோட்புலி நாயனார், கோபம் வந்துருச்சு. அவருடைய குலத்தை சார்ந்தவங்களை கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னத்தா அப்படி நாடே பஞ்சபாட்டில் கிடக்கு, என்ன காரணம் அப்படின்னு கேட்கின்ற பொழுது அப்பதான் சொன்னாங்களா, அடியார்கள் வந்து கேட்கின்ற பொழுது நாங்க யாருக்குமே கொடுக்கல, இந்த நெல்லெல்லாம் நாங்களா சோறா சமைச்சு நாங்களே சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல சொன்ன உடனே அப்பதான் அந்த கோட்புலி நாயனாருக்கு கோபம் வந்து பக்கத்தில் உள்ள வாளை உருவுறாரு. அவருடைய குலம்னு கூட பாராமல் அவருடைய உற்றார் உறவினர் மாமே மச்சான் சித்தப்பன் பெரியப்பன் ஒரு ஆளை விட்டு வைக்கல, எல்லாத்தையும் வெட்டி எரிஞ்சிடறாரு. ஏன்னா சிவனுடைய சொத்தை அவங்க அனுபவிச்சதுக்காக அவருடைய குலம்னு கூட பாராமல் எல்லாத்தையும் வெட்டிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன குழந்தை, மூன்று வயது பையன் சிறுவன் அப்படி ஓடிக்கிட்டு இருக்கான்.
ம் ம்
அந்த பையனை கூட விட்டு வைக்கல, சிறுவனை கூட. சிறுவனை தூக்கி அப்படி வெட்ட போகின்ற பொழுது காவலர்கள் ஓடி அந்த தடுக்கிறாங்க. ஐயா பாவம் யா பச்சை குழந்தை, இந்த குழந்தை சாப்பிட்டுச்சா, இந்த குழந்தைய ஏயா வெட்ட போறீங்க அப்படின்னு கேட்கின்ற பொழுது அப்பதான் சொன்னாராம் கோட்புலி நாயனார், இந்த குழந்தை சாப்பிடலைன்னா குழந்தையுடைய தாய் சாப்பிட்டுருப்பாள்ல, தாய் சாப்பிட்டுதானே குழந்தைக்கு பசியாட்டிருப்பாள், பால் கொடுத்திருப்பாள்ல, அப்ப இந்த குழந்தையும் சாப்பிட்டதுக்கு சமம் தானையா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களே அந்த குழந்தைய கூட வெட்டிடுறாரு. ஏன்னா சிவனுடைய சொத்தை அவருடைய குலத்தை சார்ந்தவங்க அனுபவிச்சதுக்காக அவருடைய குலம்னு கூட பாராமல் எல்லாத்தையும் வெட்டிடுறாரு. அதனாலதான் சொல்லுவாங்க சிவன் சொத்து குலம் நாசம் அப்படின்னு இருக்காங்க. ஏத்துக்கிறீங்களா? ஆ சரி, அண்ணன் கும்பிடுறாரு வேகமா. சரி இருக்கட்டும். இருந்துட்டாலும் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய பேசலாம். ஆமா, இருந்துட்டாலும் காலதாமதம் ஒன்று இருக்கு. அதனால ஒரு ஐயப்பன் மீது ஒரு பாடம் எப்படிங்க? சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா,
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா,
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமியே சுவாமியே ஐயப்போ சுவாமியே சரணம் ஐயப்பா, ஹரி ஓம் சுவாமி
ஐயப்பா ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா. இது நல்லா இருக்கு. இந்த மிருதங்கம்
எங்கள் சரணம் ஐயப்பா.
மிருதங்கம்
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது, என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது, எங்கே மணக்குது சந்தனம்
சந்தனம் எங்கே மணக்குது,
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது
என்ன மணக்குது மலையில என்ன மணக்குது,
வீரமணிகண்டன் சன்னதியில் நெய் மணக்குது, திருநீர் மணக்குது, பன்னீர் மணக்குது, ஆண்டவனின் சன்னதியில் அருள் மணக்குது,
ஆண்டவனின் சன்னதியில் அருள் மணக்குது.
ஐயன்மார்கள் உள்ளத்திலே அன்பு மணக்குது, எங்கே மணக்குது சந்தனம்
சந்தனம் எங்கே மணக்குது,
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பள்ளி கட்ட சுமந்துகிட்டா பக்தி பிறக்குது,
பள்ளி கட்டம் சுமந்துக்கிட்டா பக்தி பிறக்குது.
அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது.
அது பனிமலையை ஏறிடவே சக்தி பிறக்குது.
பகவானை பார்த்து புட்டால் பாவம் பறக்குது.
பகவானை பார்த்து விட்டா பாவம் பறக்குது.
பதினெட்டாம் படிகள் தொட்டால் வாழ்வும் இனிக்குது. எங்கே மணக்குது
சந்தனம் எங்கே மணக்குது?
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. சுவாமி திண்டக தோம் தோம்,
ஐயப்பன் தந்தக்கு தோந்தோ,
சுவாமி திண்டக தோம் தோம்.
ஐயப்பன் தந்தக்கு தோந்தோ,
பூங்காவனே தோப்புக்குள்ளே பவனி வருகிறார்.
உங்க அவனோ தோப்புக்குள்ளே பவனி வருகிறான்.
ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார்.
வீட்டிலே ஏறி வந்து வளமும் பெறுகிறான்.
நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்.
நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறான்.
ஓம்காரே நாதத்திலே எழுந்து வருகிறார். எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்பா
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா ஐயப்பா
சுவாமியே சுவாமியே சுவாமி சரணம் ஐயப்பா. அறிவோம்
சுவாமி சரணம் ஐயப்பா
எங்கள் சரணம் ஐயப்பா, எங்கள் சரணம் ஐயப்பா. ஹரி ஓம் சுவாமியே.
சரணம் ஐயப்பா.
கைதட்டிய அன்பு உள்ளம் உனக்கு உனக்குள் கடவுள. நன்றி நன்றி நன்றி. இருக்கட்டும், இருந்துட்டாலும் நல்ல மைக்கெல்லாம் நல்லா ஃபுல்லாக ஏற்றி வைங்க வாலிம. அடுத்த நாரதர் வருவார், செம்மணி போட்டு கோவப்பட்டுருவார். ஆமாம், என்ன ஒரு ரியாக்ஷனையும் காணானுவார். அப்புறம் நல்லா ஃபுல்லாக ஏற்றுங்க. எக்கோ இல்லை, இன்னரு இல்லை மாதிரி இருக்கு, அதனால தான் நான் யாருப்பா அது?
இன்னும் அந்த வண்டி போகல.
யார் யார் இன்னும் இந்த வண்டி எப்பத்தே
இன்னும் கொஞ்சம் ஆண்டு இருந்தா யார் வச்சிருந்தா கொடுங்க படுக்கட்டு.
இல்லை? உண்மையிலே அவர் இப்படித்தானா? இல்லை இது உள்ள கருப்பெங்கருப்பே இருக்காரா? கருப்பன் துடியா இருக்காரா? ஒன்றும் பண்ண முடியாதப்ப.
சரக்கு கிடக்கலன்னு ஆக்ரோஷப்படுறாரு.
அவர் அவர் யார்? அவர் முகத்தங்கிட்ட வர சொல்லுங்களே, காமிக்க சொல்லுங்க பாப்பா. யாருப்பா? ஆத்தாடி, நீதான் ஊர் நாட்டாமையா? அது சரி, நல்லா இருக்க, சூப்பர். நீதே ஆன்னு கத்துறதா? போப்பா போ, போய் தூங்கு போ, நாடகத்தை கெடுத்துறாது. தூங்க மாட்டியா? இன்னொரு மிச்சம் கிச்சம் இருந்தால் ஊற்றிட்டு உட்காரு. நம்ம தூங்கலைன்னா ஐயோ கடவுளே, சரக்கு வாங்கி கொடுக்க அந்த கொடுமை ஐயா. வா,
வ- வள்ளியம்மா நகையை கழட்டி கொடுக்க சொல்லு.
உனக்கு குருண மருந்து இருக்கு, வா தாரே. ஐயோ கடவுளே.
ஆ
உம் ஆடாத மனமும் ஆடுதே,
ஆடாத மனமும் ஆடுதே,
ஆனந்த கீதம் பாடுதே, பாடாத காதல் இன்பமெல்லாம் நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே.
ஆடாத மனமும் ஆடுதே,
ஆ ஓ கோவை கனி போலே இதழ் கொஞ்சம் முன்மானமுதே, பாவை உன் நெஞ்சில் புது பண்பாடும் மானழகே. கோவை கனி போலே இதழ் கொஞ்சம் முன்மானமுதே, பாவை உன் நெஞ்சில் புது பண்பாடும் மானழகே. இனி வானோடு காணாத ஆனந்தமே, இனி வானோடு காணாத ஆனந்தமே. ஆடாத
ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே. ஓ ஆ ஓ
ரோஜா, ஆஹா அழகு ரோஜா,
ஆஹா ம்
ரோஜா மலர்தானோ எழில் வீசும் உன் கண்ணங்களோ, பாசம் உன்னீர் இதில் வாடாத வண்டுகளோ. ரோஜா மலர்தானோ எழில் வீசும் உன் கண்ணங்களோ, பாசம் உன்னில் புது பண்பாடும் ஆனந்தமோ. இனி பேசாமல் காண்போம் பேரின்பமே.
நிகராத பார்க்கும் பேரின்பமே
ஆடாத மனமும்
ஆடுதே.
ஆனந்த கீதம் பாடினே, பாடாத காதல் இன்பமெல்லாம் நாம் காணலாம். ஆ ஓ ஆ ஓ. இருக்கட்டும், இருந்தாலும் சந்திச்சு நன்றிப்பா, நன்றி நன்றி. கைத்தறி அன்பு உள்ளத்துக்கு நன்றி. இருந்தாலும் சந்திச்சிருவோமா? வந்திருக்கக்கூடிய பெண்மணி அன்பு தோழி, அருமை தோழி, வந்திருக்கக்கூடிய பெண்மணி சந்திக்கணும். அடுத்து ஒருத்தி இருக்கா சூரியராணி, ரொம்ப பிரகாசமானவ. அந்த பெண்ணும் வந்தால் தான் திறமை சிறப்பாக இருக்கும். கூப்பிடலாமா? வாங்கத்தா.
இங்க எங்களது இசைக்கலைஞர்களை பாராட்டி என் அன்புக்குரிய மகன் இசைக்கலைஞர்களை பாராட்டி கோட்டமேடு சுனாமி குரூப்ஸ் எம்டிஎஸ் அன்பு மகன் செகன் அவர்களும் துரைச்சிங்கம் அவர்களும் சோதிவேலன் அவர்களும் எங்கள் இசைக்கலைஞர்களை பாராட்டி ஐநூற்றி ரூபா எங்கு சென்றாலும் எங்களுக்கு அன்பளித்து பெருமை சேர்த்த அன்பு மகன் அவர்களுக்கு சுனாமி குரூப்ஸ் என்றும் பல்லாண்டு வாழ எங்கள் வாழ்த்துக்கள். மற்றும் சித்திரவேல் மூணாச்சிபுரம் அதிரடி பாய்ஸ் சண்முகா பாண்டியன் ஒரு பாடல் நூறுரூபாய் அன்பளிப்பது அன்புள்ளத்துக்கு நன்றி நன்றி. ஆ.